பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழ். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய அழகான கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணு லைக் பண்ணு அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு லைக் பண்ணால் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. நம்ம வீடியோவும் ஒருத்தர் பார்க்குறாங்க, அதை லைக் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சின்ன ஆசை தான். சப்ஸ்கிரைப் எதுக்கு பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக என்னுடைய வீடியோஸ் எல்லாம் நான் எப்போல்லாம் போடுறேனோ அப்போல்லாம் உங்களை வந்து சேரும். அதுக்காகத்தான் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கு, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. நான் உங்களை யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி நம்ம காலையில் அழகான என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். காலையில் செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி ஒரு நாலரை மணிக்கு எழுந்திருந்தேன். நாலரை மணிக்கு எழுந்து வாசலுக்கு ச தண்ணி தெளித்து விட்டுட்டு அழகாக கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் தரை காயட்டும் அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டு அதுக்குள்ளே அடுப்புலேருந்து புகையாக வந்துட்டுருக்கு. அந்த புகை கண் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னால அதை ஊதி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுட்டு இருந்தேன். இந்த அடுப்பு காலையில் எழுந்ததுமே அடுப்பை பற்ற வச்சு மனசு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதை பற்ற வைக்கிறதுக்குள்ளே என்ன பாடு பட வேண்டியாக இருக்குது கடவுளே. அதை பற்ற வைக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. நான் எழுந்தது நாலு மணிக்கு, நாலே முக்கால் ஆச்சு. அடுப்பை நல்லா தே கூட்டி விட்டு நல்லா எரிய விடுறதுக்கே சரின்னு சொல்லிட்டு அதை எரிய விட்டுட்டு இருந்தேன். அது எரியத்துக்குள்ளே காலையில் டைமில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவ் வைப்ஸ் எதுவும் வராது அப்படின்றதுக்காக தான் காலையில் எழுந்து சா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அடுப்பு கண்டிப்பாக ஃபஸ்ட் தண்ணி என்னால் ஊற்றிக்கவே முடியாது, தலைவலி இருக்குது, கோல்டு ஆகிடும் அப்படின்றதுனால சூடு பண்ணி தான் ஊற்றிக்கணும் தண்ணி. அதுக்காக கேஸில் வச்சா கண்டிப்பாக அத்தை திட்டுவாங்க. ஏன்னா நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். வேலைக்கு போய் ஒரு ரூபாய் சம்பாதிச்சின்னு வந்து கொடுத்தாலே அந்த வேலை கேஸு மிச்சம் பண்ணுற ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி அப்படின்றப்போ நம்ம எந்த ஒரு வேலைக்கு போகாமல் வீட்டிலே உக்காஞ்சிக்கிட்டு இந்த வேலை கூட செஞ்சுக்கலனா எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்றதுனால நான் அடுப்பில் தான் காய வச்சுப்பேன். ரொம்ப ரேர், ரொம்ப உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, முடி சுத்தமாக முடியல அப்படின்ற டைமில் மட்டும்தான் கேஸில் வச்சுப்பேன்.
அதனால் அடுப்புலேயே பற்ற வச்சு சிம்பிளாக ஒரு ஸ்டார் கோலம் தான் போட்டிருந்தேன். வேறு செவ்வாய்க்கிழம அழகாக கோலம் போடலாம், மங்களகரமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிறப்பே கொஞ்சம் சொதப்பலாக தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அப்படின்னால சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு அந்த அடுப்பு ஊத வைக்கிறதுக்கே மா இதுவாகிடுச்சுன்னா ம மூடு வந்து அப்செட் ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டு முடிச்சுட்டு தண்ணி வந்து ஒரு ஆறரை ம ஆறு மணி இல்லை அஞ்சே முக்காலுக்கு தான் தண்ணி வரும். நம்ம நாலரைக்கே எழுந்துக்கணும் அப்படின்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிட்ருந்தேன். தண்ணி காஞ்சதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டு அப்படியே வீடெல்லாம் கொஞ்சம் தொடச்சி விட்டுருந்தேன். ஏன்னா நைட்டு துடைக்கவே இல்லை, நான்வெஜ்ஜு சாப்பிட்டுருந்தோம். சரி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தொடச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். குளிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு பூவெல்லாம் சாமிக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா தான் வெளியே வந் வெளியே இருந்து விளக்கு ஏற்றின்னு போய் உள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி வந்துட்டு இருந்தது. கரெக்டாக நான் சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கும் தண்ணி வர்றதுக்கும் கரெக்டாக இருந்தது. அதுக்குள்ளே ஆறு மணி ஆயிடுச்சு. காலையில் நாலு மணிக்கு எழுந்துக்கிற மாதிரி தெரியுது. எந்த வேலையுமே ஆகலை. வெறும் வாசலை கூட்டி சோ தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து வீடு தொடச்சி வச்சுருக்கேன். அதுக்குள்ளவே ரெண்டு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல, போயிடுச்சா. சரி தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு முக்கியமான வேலை இந்த வேலை தான், துணி துவைக்கிற வேலை தான், சமைக்கிற வேலை இது தான். சமைக்கிறதுலே சமைக்கிறது கூட கஷ்டமாக இருக்காது, என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து மண்டை ரெண்டாக பிச்சுக்கின்னு போகுது. சரி ஏதாவது ஒன்று சமைச்சி தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து இட்லி தக்காளி தொக்கு தான் செஞ்சுருந்தேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்து. இந்த இட்லி மாவு இருந்தாலே போதும், மற்ற எந்த வே வேலை ஈஸியாக முடிஞ்சுது. குக்கிங் வேலை ஒரு தோசை ஊற்றிக்கலாம், இட்லி ஊற்றிக்கலாம், இல்லைனா தாளித்து விட்டு பணியாரம் செஞ்சுக்கலாம். அதுக்கு வேர்க்கடலை சட்னி, கடலக்காய் சட்னி, எதா கடல சட்னி அந்த மாதிரி எதனா ஒன்று செஞ்சுக்கலாம். அது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால கிரைண்டர் ரிப்பேர் ஆனதுனால அந்த அளவுக்கு போகிறதே இல்லை. இட்லிக்கு மாவு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால ரொம்ப ஆசையாக இருந்தது இட்லி தக்காளி தொக்கு சாப்பிட்ணும் அப்படின்றதுனால நேற்று ஊற வச்சு வச்சுருந்தேன். அது வந்து இன்றைக்கி ஆட்டின்னு வந்தாச்சு மாவு. இதுக்கப்புறம் தொடர்ந்து இட்லிக்கு மாவு போட்டுடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இங்கே போகிறத விட இந்த சின்னதாக ஒரு துளசி இருக்குது, துளசி செடி இருக்குது, அதுக்கு முன்னாடி போடுற கோலம் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா அழகாக அங்கே சிக்கு கோலம் தான் போடுவேனே. போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. துணி துவைக்கிறது மட்டும்தான் பாக்கி. துணி துவைச்சிட்டு ஒரு சில வேலையெல்லாம் அரையும் குறையுமா செஞ் செய்வாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஒரு ஒருத்தர் இல்லை, எங்கள் அம்மா எங்கள் மாமியார் இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி அரைகுறை வேலை தான் செய்வாங்களே. இப்போது துணி மொத்தத்தையும் பாத்ரூம்லேருந்து எடுத்துன்னு வந்து ஊற வச்சுடுவாங்க. ஊற வச்சுட்டு அதை அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, ரெண்டு துணி இல்லைனா மூணு துணி துவைப்பாங்க, அதை அப்படியே விட்டுடுவாங்க.
அதுக்கு அந்த ரெண்டு துணி சேர்த்து நானே துவைச்சிட்டு போகிறேன், எதுக்கு நீங்கள் துவைக்கணுன்ற நான். ஏன்னா இப்போ அவங்க துணி துவைக்கிறாங்கன்னு நம்ம என்ன நினச்சோம், மற்ற எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்போம். குளிச்சதுக்கப்புறம் இந்த வேலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக உக்காஞ்சி ஏதோ நம்மளுக்கு பிடிச்சதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிப்பேன். ஆனால் இந்த மாதிரி அரைகுறை வேலை செய்கிறதுனால சரி அத்தை தான் துவைச்சிட்ருக்காங்களே அவங்களே துவைச்சிடுவாங்க அப்படின்னு நம்பி போய் நான் குளிச்சுட்டு வந்ததுனால இப்போது எல்லா வேலையும் குளித்ததுக்கப்புறமா அழுக்கு துணியெல்லாம் துவைச்சி அந்த சோப்பு நுரெல்லாம் தலை மேலே பட்டு அது ஒரு மாதிரி கசகசன்னு ஆகிடும். திரும்பவும் இன்னொரு டைம் குளிக்க வேண்டிய மாதிரி எனக்கு இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கா துவைச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை சீக்கிரம் விளக்கேத்தணும்னு சொல்லிட்டு காலையிலே குளிச்சதுனால அப்புறமா துவைச்சிக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சிருந்தேன். இந்த மாதிரி அரை குறையாக துவைச்சி விட்டதுனால அந்த இருக்கிற கொஞ்சம் துணியை ஊற வ அப்படியே ஊறிக்கினே இருந்தா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும் அப்படின்னா அதை துவைச்சி போட்டு அதை எடுத்து ம ஏன்னா சீக்கிரம் காஞ்சிது. இப்போ வெயில் நல்லா காயறதுனால ஒரு பன்னெண்டு மணி போல் எடுத்து மடித்து வச்சுட்டு மடித்து வச்சுட்டு சிம்பிளாக ஒரு சாதம் சாம் ரசம் இருந்தது, அது கூட கொஞ்சமாக வாழைக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். குட்டி பொண்ணு வேறு ஆனால் பக்கத்து வீட்டாண்ட போயிடுறா, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்மளே இப்போ ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப டென்ஷன் ஆனால் நான் வேறு மாதிரி ஆகிடுவேன். அப்படின்றதுனால அவங்க ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கனால அவளை கூட்டிகிட்டு வந்துட்டு வந்துட்டுருக்கா பாருங்கள், எப்படி ஆட்டிக்கின்னு வந்துட்டுருக்கா. இப்போ தான் ஜுரம் வந்திருக்கு, அதில் ஐஸ் ஐஸ்ன்னு சொல்லிட்டு ஐஸ் டப்பா வச்சு ஆட்டின்னு இருக்கிறப்பா. அவங்க சாப்பிட்டு போட்டிருக்காங்க, அதெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தேன். ம்ஹூன்னு உக்காந்துட்டு.